கூட்டிட்டு போங்க பிள்ளைங்களை.
டாக்டர், நான் மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி சாப்பிடலாமா?
ஆமா மக்களே, நீ எதுனாலும் சாப்பிடலாம்.
பூமாரிய மட்டும் டாக்டர் பிரியாணியை சாப்பிட சொல்லுதாரு. லே மச்சான், லெக் பீஸ் திங்காலுவ ரெண்டு பேரும். உச்சிக்குடுமி, சிக்கன் பீஸ் ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல அன்னைக்கு? ஆமா பூமாரி, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஆமாடி, இருக்கும், டேஸ்டா இருக்கும். உச்சிக்குடுமி, அடுத்தால நான் பிரியாணி சாப்பிட போறேன், நீனும் பிரியாணி சாப்பிடு, ரொம்ப டேஸ்டா இருக்கும் போல தெரியுது. ஆமா பூமாரி, கலரை பார்த்தாலே தெரியுதுல, ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது தலப்பாக்கட்டி பிரியாணி தானே? ஆமா, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி சூப்பரா இருக்கும்ல? திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி நமக்கு மட்டும் கிடைக்கலையே. லே மச்சான், இவ்ளோ நம்மள வெறுப்பேத்ததுக்குன்னே அம் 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 திங்கன்னு சொல்லி திங்காலுவா. திங்கட்டும்ல திங்கட்டும். நாளைக்கும் நானும் சிக்கன் பிரியாணி வாங்கி நம்ம ரெண்டு பேரும் திங்கல. என் பேரு சிந்து இல்ல, உன் பேரு சுபி இல்ல. வாவ், என்ன பெரிய இலை, என்ன பெரிய வாழை இலை, பூமாரிய விட பெருசா இருக்கு இலை. மச்சான், நம்மளும் இந்த விருந்துல கலந்துக்கிடுவோமா? சரி மச்சான், வெயிட் பண்ணு, நம்மளுக்கு ஒரு இலை போட சொல்லுவோம். வாவ், எனக்கு பிடிச்ச பக்கெட் பிரியாணி. மச்சான், உனக்கு பக்கெட் பிரியாணி ஓகேவா? மச்சான், எனக்கு ஒரு பக்கெட்டை காணாது, அந்த அளவுக்கு பிடிக்கும் பக்கெட் பிரியாணி. ஓகே ஓகே
மக்களே, பக்கெட் பிரியாணி வைக்கட்டுமா?
எம்மா வைங்க வைங்க, நல்ல லெக் பீஸோட வைங்க. வாவ், தலப்பாக்கட்டு பிரியாணி என்ன வாசம், மூக்கு துளைக்குது.
மக்களே, தயிர் பச்சடி எடுத்துட்டு வரேன்.
ஆண்டி, எங்களுக்கும் அப்படியே ஒரு பெரிய இலைய போடுங்க, அதுல தலப்பாக்கட்டு பிரியாணிய நிறைய வைங்க. லே மச்சான், ஆண்டி பேசாம போறாவ நீ இலை போட சொன்னதுக்கு. மச்சான், நீ கவலைப்படாத, பூமாரிய விட பெரிய இலைய எடுக்க போயிருக்காவ ஆண்டி. ஐ, இத விட பெரிய இலையா? ஆ, சூப்பர். ஐ, எனக்கு பிடிச்ச தயிர் பச்சடி அவிச்ச முட்டை. எம்மா சீக்கிரம் வைங்க, என்ன பார்த்துட்டே இருக்கிய?
ஐக்கிய மக்களே, அதுக்கு தானே கொண்டு வந்திருக்கேன்.
ஆண்டி ஆண்டி, உங்ககிட்ட இலை கொண்டு வர சொன்னோம்ல, என்ன முட்டை கொண்டு வந்திருக்கிய? அடுத்த வாட்டி போயிட்டு வரும்போது பெரிய இலை கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் பிரியாணியும் கொண்டு வாங்க சீக்கிரம். லே மச்சான், நமக்கு மட்டும் ஒண்ணுமே தர மாட்டாங்க அவ. இந்த ஆண்டி காதுக்கு காது மாதிரி நிக்காவ, நமக்கு முட்டையும் போடல பிரியாணியையும் போடல. மச்சான் கவலைப்படாத, பொறுமையா இருந்தா நமக்கு நிறைய கிடைக்கும். கடைசியில அந்த ஆண்டி பெரிய இலையை கொண்டு வந்து நமக்கு நிறைய முட்டை நிறைய பிரியாணி எல்லாம் தருவாவல. பொறுமையா இரு. ஓகே மச்சான், பொறுமையா இருக்கேன். ஆ வெரி குட், அப்படிதான் இருக்கணும். ஏம்மா அடுத்த ஐட்டத்தை எடுத்துட்டு ஓடியாங்க.
நாங்க மக்களே, நல்ல வளருத பிள்ளைகளு, நாட்டுக்கோழி லெக் பீஸ் நல்லா சாப்பிடுங்க.
ஆண்டி, நாங்க அப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கோம், நீங்க இலைய போடாம அவ ரெண்டு இருக்குமே வச்சதுக்கு மேல கோழி முட்டை கோழின்னு வச்சுட்டே இருக்கீங்க. ஆண்டி, நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம், நீங்களும் டொயின் டொயின்னு ஒவ்வொன்னா வச்சுட்டு இருக்கீங்க. எங்களுக்கு ஒரு இலைய கூட போட மாட்டேங்கிய. ஆண்டி, அம்மா ஏம்மா இப்படி வாரியலோட வந்து நிக்கிய? சாப்பிட்டு முடிச்ச பிறகு தானே எல்லாத்தையும் கிளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாலே இப்படி வந்து நிக்கிய. ஆமாம்மா, எதுக்கும்மா இவ்வளவு பெரிய வாரியலோட வந்திருக்கிய?
சிண்டு, அம்மா எதுக்கு வாரியலோட வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாதா?
தெரியலம்மா, தெரியல.
சுபி, உனக்கா தெரியுதா?
எம்மா எனக்கு தெரியலம்மா, வாரியல் மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரியுது.
ரெண்டு பேரும் தீபாவளி பலகாரம் அவ்வளத்தையும் மூக்கு முட்டை சாப்பிட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகி நேத்து எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம் உங்களுக்கு தெரியுங்களா?
ஊசி போட முன்னாடி என்ன பாடுபடுத்துனீங்க ரெண்டு பேரும்?
நேத்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வரப்போ டாக்டர் என்ன சொல்லிட்டாரு?
மறந்து போச்சு.
மறக்கும் மறக்கும்ல உனக்கு?
ரெண்டு நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் கஞ்சி தான் சாப்பிடணும், வேற எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாரா டாக்டர்?
நமக்கு வந்த சோதனை என்ன செய்ய? ஆமா மச்சான், நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னே தெரியல.
வீட்டுல கஞ்சி வச்சிருக்கேன், அதை சாப்பிடுறதுக்கு இல்லாம இங்க வந்து பிரியாணி முட்டை சிக்கன் தாங்கன்னு கேட்டுட்டா இருக்கியே.
ஏட்டி பூமாரி, எங்க அம்மா அடிக்கிறதுக்கு வாரியலோட வந்து நிக்கா, என்ன நடக்குன்னு தெரியாம ரெண்டு பேரும் சிக்கனை நல்ல நொறுக்கு நொறுக்கு நொறுக்குது லே மச்சான், இந்த பிள்ளைல பாரு, காது கூட கேட்காம தின்னுகிட்டே இருக்காளுவா. சிக்கனா திங்கியோ சிக்கன, கொண்டாட்டி சிக்கன. ஐயோ சிக்கன்!
ரெண்டு பேரும் வாயில இருக்க பேண்டேஜை எடுத்தீங்க, அதுக்கப்புறம் இருக்கு.
மறுபடியும் இதெல்லாம் தின்னுக்கிட்டு ஆஸ்பத்திரியில போய் படுக்குதுக்கா.
காப்பாத்துங்க! ஐயோ, என்ன காப்பாத்துங்க!
யாராவது என்ன காப்பாத்துங்க. அம்மா, என்ன அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. எனக்கு பிரியாணி வேண்டாம், சிக்கன் வேண்டாம், முட்டை வேண்டவே வேண்டாம், ஐஸ்கிரீமும் வேண்டாம்மா. அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க. எம்மா, அந்த வாரியல கீழே போடுங்கம்மா. எம்மா, கிட்ட வராதீங்க, வாரியலோட கீழே போடுங்க, போடுங்க.
ஏன்டா சிண்டு இப்படி எல்லாம் பேசுறீங்க? அம்மா வாரியில இந்த ரூமை க்ளீன் பண்றதுக்குள்ள கொண்டு வந்தேன்.
எம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன அடிக்காதீங்கம்மா. நான் பிரியாணி கேட்க மாட்டேன்மா. எனக்கு டாக்டர் சொன்ன மாதிரி கஞ்சி மட்டும் போதும்மா, போதும், போதும்.
என்னாச்சு இவனுக்கு? பிரியாணி வேண்டாம் வேண்டாம் கஞ்சி மட்டும் போதும்னு சொல்லிட்டு இருக்கான். சிண்டுமா உனக்கு என்னடா ஆச்சு? பிரியாணி வேண்டாங்க. யாது பிரியாணி? நம்ம வீட்ல எங்க இருக்கு பிரியாணி? உன்னதானே டாக்டர் ரெண்டு நாள் கஞ்சி குடிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
எம்மா, நான் பிரியாணிய பார்த்தேம்மா. பெரிய இலை போட்டு பூமாரியும் உச்சி குடுமியும் பிரியாணி, சிக்கன், முட்டை எல்லாத்தையும் தின்னுக்கிட்டே இருந்தாவா. எனக்கு மட்டும் தரல. நான் கேட்டனா நீங்க வாரியில எடுத்துட்டு வந்து அடிக்க தானே வந்தீங்க இப்போ.
ஓஹோ, இப்பதான் புரியுது, கனவு கண்டிருக்கான். மக்களே, நீ எல்லாம் கனவு கண்டிருக்கேன்னு நினைக்கேன்.
என்னது கனவா? என்னம்மா சொல்றீங்க? அப்ப நான் பார்த்ததெல்லாம் கனவுல தான் பிரியாணிய பார்த்தனா? அப்போ நீங்க வாயில எடுத்து அடிக்க வந்தது, வாயில பெரிய பூட்டை போட்டது எல்லாம் கனவா?
ஆமா மக்களே, இவ்வளவு தூரம் கனவு கண்டிருக்கியா?
ஆமாம்மா, டாக்டர் ரெண்டு நாள் ஒண்ணுமே சாப்பிடக்கூடாது, கஞ்சி மட்டும் தானே குடிக்கணும்னு சொன்னாரு. அதான் இப்படி பிரியாணி என் கனவுல வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணுது.
ரெண்டு நாள் தானே மக்களே, பொறுத்துக்கோ. வரக்கூடிய சண்டே உனக்கு பிரியாணி வச்சு தரேன். அது வரைக்கும் நீ கஞ்சி சாப்பிடு மக்களே, அதான் நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோ, மறுபடியும் டாக்டர்கிட்ட போய் ஊசியை போட வேண்டியிருக்கும். அதெல்லாம் உனக்கு தேவையா?
கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? இந்த கனவுல கூட பூமாரி தான் பிரியாணி திங்கா, அவளுக்கு மட்டும் எல்லாமே கிடைக்குது.
மக்களே, தீபாவளி பண்டத்தை அன்னைக்கு அளவுக்கு மீறி திங்காம இருந்திருந்தா இப்போ நீனும் எல்லாம் சாப்பிட்டு இருக்கலாம். எல்லாம் வான் தப்பு தானே?
தப்புதான், தப்புதான். இனி எதையும் அளவுக்கு மீறி திங்க மாட்டேம்மா.
Very good. வா மக்களே, காஃபி போட்டு தரேன் குடி.
ஆ சரிம்மா. இந்த வாரியல் தான் என்ன கனவுல வந்து பயமுறுத்துச்சு. இத என்ன செய்யறேன்னு பாரு. டிஸ்கா! ஐயோ, வாரியல தூக்கி போட்டதுல கண்ணாடி உடைஞ்சு போச்சு.
லே சிண்டு,
எஸ்கேப்!
ஓடவா செய்த, இப்ப வாரேன் வாரியில எடுத்துட்டு உன்னை அடிக்கிறதுக்கு.
ஆ எம்மா, மெதுவா தலை பின்னுங்க.
தலையெல்லாம் சிக்கா இருக்குல்ல மக்களே, நல்ல எண்ணெய் தேய்ச்சி வாரினா தானே நல்ல முடி வளரும். யார் இந்த நேரத்துல கதவை தட்டுதா? மக்களே பூமாரி செல்லம் போய் கதவை திறமா. சித்தப்பா நீங்களா? வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்கா? உன் மாப்பிள்ளை பிள்ளைகள் எப்படி இருக்கு?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் சித்தப்பா. சித்தப்பா நின்னுட்டே இருக்கியே, உட்காருங்க. மக்களே பூமாரி தாத்தாட்ட நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
தாத்தா நல்லா இருக்கீங்களா? ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஆமா மக்களே, நான் நல்லா இருக்கேன். நீ ரெண்டாவது உள்ளவ தானே? பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஆமா தாத்தா, நான் ரெண்டாவது உள்ளவா. அக்கா ரோசி டியூஷன் போயிருக்கா.
ரமணி, உன் மகன் நல்ல வாய் பேசுதால, சின்ன பிள்ளையில பார்த்தது வளர்ந்துட்டா.
ஆமா சித்தப்பா, இப்பமெல்லாம் நல்ல வாய் பேசுதா. சித்தப்பா இருங்க, காப்பி போட்டு கொண்டு வரேன்.
வேண்டாம் மக்களே, வரும்போது தான் காப்பி குடிச்சிட்டு வந்தேன்.
தங்கச்சி எப்படி இருக்கா சித்தப்பா? கல்யாணம் கல்யாணம்னு சொன்னீங்க, மாப்பிள்ளை எதுவும் பாத்தேளா?
அதுக்கு தான் மக்களே வந்திருக்கேன். கல்யாணம்லாம் முடிவாயாச்சு, அடுத்த வாரம் கல்யாணம்.
அப்படியா சித்தப்பா, ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளைக்கு எந்த ஊரு?
பக்கத்து ஊர் தாம்மா மாப்பிள்ள. இந்தாம்மா காடு, எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க. என்ன மாப்பிள்ளைகிட்டையும் சொல்லிருமா.
ஆ சரி சித்தப்பா. சரி சித்தப்பா சொல்லிருந்தேன்.
கல்யாண காடுல உங்க பேரெல்லாம் அடிச்சிருக்கேம்மா, அதனால ரெண்டு நாள் முன்னாடியே வந்துருங்க.
சித்தப்பா ஸ்கூலுக்கு லீவ் போடணும் பாத்தீங்களா, அதனால கல்யாணத்தன்னைக்கு வரனே.
அதெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது, ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு வாங்கம்மா.
சரி சித்தப்பா, அப்போ ரெண்டு நாள் முன்னாடியே வந்துருதோம்.
சரிம்மா, நான் போயிட்டு வரட்டுமா?
சரி சித்தப்பா போயிட்டு வாங்க.
பூமாரி செல்லம், நல்லா படிப்பீங்களாடா நீங்க?
ஆமா தாத்தா, நான் நல்லா படிப்பேன், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ரேங்கா? Very good. கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடியே வந்துரு. என்னடா செல்லம்?
சரி தாத்தா, ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு வந்துருதேன்.
<laughs> தாத்தா போயிட்டு வரட்டுமா?
சரி தாத்தா. எம்மா, அப்ப ஸ்கூலுக்கு ரெண்டு நாள் லீவ் போடணும்லாமா?
ஆ உனக்கு லீவ் போடணும்னு சொன்னா ஒரே கொண்டாட்டம் தான்.
ஏம்மா அப்படி சொல்லுதியா? தாத்தா தானே சொன்னாவ ரெண்டு நாள் முன்னாடி லீவ் போட்டுட்டு வரணும்னு.
சரி சரி, ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு நம்ம கல்யாணத்துக்கு போயிருவோம்.
ஐயா ஜாலிதான்.
பூமாரி செல்லம் எந்திரிங்கடா, ஸ்கூலுக்கு போகணும் நேரம் ஆயிட்டு. பூமாரி இங்க இருந்து கூப்பிட்டு பார்த்தாச்சு, நல்லா தூங்கிட்டு இருக்கா போல. சரி காப்பியை போட்டு கொண்டு போய் எழுப்புவோம். பால் சூடாக லேட் ஆயிட்டே இருக்க. ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும். சரி காய்கறி என்னென்ன இருக்குன்னு பாப்போம். நம்ம பக்கத்துலேயே நின்று பார்த்துட்டு இருக்கும்போது கூட பால் பொங்கல, தள்ளி போனேன். ஐயோ பால் சிந்திட்டு. சரி காஃபியை கொண்டு போய் பூமாரியை எழுப்போம்.
ஏ அப்பா என்ன கொரட்ட, தெரு வரைக்கும் சத்தம் கேட்க முழுக்க. பூமாரி சொல்லலாம் எந்திரிங்கடா, ஸ்கூலுக்கு போகணும்ல, டைம் ஆயிட்டு. பக்கத்துல இந்த பார்பி கேர்ள் அவளுக்கு பிடிச்சதுல அதான் பக்கத்திலே வச்சிருக்கா.
எம்மா டைம் ஆயிட்டா ஸ்கூலுக்கு.
ஆமா மக்களே, டைம் ஆயிட்டு, எந்திரிச்சு பிரஷ் பண்ணிட்டு இந்த காஃபியை குடி.
எம்மா காஃபிய வச்சிட்டு போங்க, நான் குடிக்கேன்.
நான் பொறுமையா எழுப்பிட்டு இருக்கேன், எந்திரிக்க மாட்டியா? எந்திரி நீ.
எம்மா எந்திரிச்சாச்சு.
மக்களே, இன்னைக்கு ஸ்கூலுக்கு மத்தியானம் கொண்டு போவதுக்கு என்ன சாப்பாடுமா செய்யணும் உனக்கு?
ஏதாவது ஒண்ணு செய்யுங்கம்மா, என்கிட்ட ஏன் கேக்கிய?
ஆமா, இப்படிதான் ஏதாவது ஒண்ணு செய்யுங்கம்ப. அப்புறம் சாப்பாடு கொடுத்து விட்ட உடனே இது செஞ்சு தரலையா அது செஞ்சு தரலையா நல்லா இல்ல அப்படின்னு சாப்பாடை கொட்டிட்டு வருவேன், அப்படிதானே?
எம்மா இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் செய்து தரேலா?
சரி மக்களே, அப்ப ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு தரேன், நீ இந்த காஃபியை குடி.
குட் மார்னிங் செல்லக்குட்டி, நீங்க என்ன தூங்கிட்டு தான் இருக்கீங்களா? ரொம்ப அழகா இருக்கிறீங்க. சூப்பரான குட்டி ஹேண்ட்பேக், மாடர்ன் Dress, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. இதே மாதிரி நானும் எங்க அம்மா கிட்ட குட்டி ஹேண்ட்பேக் வாங்கி கேட்பேன். ஓகேவா? அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், நீங்க அது வரைக்கும் வீட்ல ரெஸ்ட் எடுங்க. சாயந்தரம் வந்து உங்க கூட விளையாடுவேன். ஒண்ணே ஒண்ணு உங்ககிட்ட பிடிக்கல, நான் பேசும்போது நீங்க திருப்பி பேச மாட்டேங்க, அப்படியே இருக்கீங்க. ஏன்னா நீங்க பொம்மை. நான் சொன்னது சரிதானே?
எல்லா காய்கறியும் சாப்பிட்டாதான் நல்லது.
எம்மா ஸ்கூலுக்கு போக டைம் ஆயாச்சு, இன்னும் நீங்க ஃப்ரைட் ரைஸ் கிண்டிட்டே இருக்கீங்க.
இன்னும் ரெடி ஆயிட்டு மக்களே, கொண்டாரே கொண்டாரே. மக்களே, உன் லஞ்ச் பாக்ஸ்ல வச்சுக்கோ. ஒண்ணும் மிச்சம் வைக்காம அவ்வளவு சாப்பிட்டுரு, என்ன அவ்வளவு காய்கறி போட்டிருக்கேன்.
ஆ சரிம்மா. எம்மா போயிட்டு வரேன், பாய்.
சரி மக்களே, நல்ல படி.
ஆ சரிம்மா.
ரோசிமா, உனக்கு சாப்பாடு வச்சிருக்கேன், டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து வை.
எம்மா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரி மக்களே, போயிட்டு வா. சிக்குமா, அண்ணனுக்கு ஒரு உம்மா கொடுங்க.
எம்மா தம்பியும் அடுத்தாப்புல ஸ்கூலுக்கு வருவாம்லம்மா. ஸ்கூலுக்கு போக மாட்டேன், போக மாட்டேன்.
சரி சரி, நீ ஸ்கூலுக்கு போக வேண்டாம்.
அம்மா பாய். சிக்கு பாய். சிண்டு பாய். சிக்கு, அண்ணனை பேர் சொல்லி கூப்பிட கூடாது, நான் பெருசா வளர்ந்துட்டேன் சரியா? அண்ணே இப்பதான் நீ குட் பாய்.
மக்களே, ஸ்கூலுக்கு டைம் ஆயிட்டு போமா.
சரிம்மா போயிட்டு வரேன். லே மச்சான், படிச்சியால? பேசாம இரு, என்ன கோவப்படுத்தாத. ஒரு வார்த்தை கூட நான் படிக்கல.
மச்சான், பரீட்சைக்கலாம் நம்ம என்னைக்கு படிச்சோம்?
லே நீ சும்மாயே முட்டை மார்க் வாங்குவ, உனக்கு என்னல கவலையே இல்ல. எடி பூமாரி படிச்சியாடி பரீட்சைக்கு? எடி நான் கூட படிக்கலடி.
டீச்சர் வராம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் இன்னைக்கு.
எடி டீச்சர் வரக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் வேண்டிட்டு இருக்கீங்களா? போலாங்க, உனக்கு என்னல, பேசாம இரு, நீ நல்லா படிச்சிருப்ப. நான் ஒண்ணு கூட படிக்கலடி.
நீதான் படிக்கல படிக்கலன்னு சொல்லுவ, பொறவுக்கு ஹண்ட்ரட் மார்க்குக்கு ஹண்ட்ரட் எடுத்து நிப்ப. லே வாய மூடல, நான் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டேன், அது தெரியுமா உனக்கு? தெரியும் தெரியும், நீ பொய் சொல்ல மாட்டேன்னு. இப்ப சொல்லுவில்ல, அது கூட ஒரு பொய் தான். டேய் சிந்து, அடி வாங்கிட்டு போயிடாத, அப்புறம் டீச்சர் வந்தா மாட்டி கொடுத்துருவேன்.
ஏட்டி பூமாரி, என் ஃப்ரெண்ட மாட்டி கொடுத்துருவியாட்டி? மாட்டி கொடு பாப்போம்.
லே பண்டி, நான் சிந்துட்ட பேசிட்டு இருக்கேன், பேசாம இரு. உனக்கு என்ன?
ஏட்டி அவன் என் ஃப்ரெண்டு, அவனை எதை சொன்னாலும் என்ன சொன்ன மாதிரி தான்.
பெரிய ஃப்ரெண்டா ஃப்ரெண்ட். டீச்சர் வராதன்னு நினைக்கேன், சவுண்ட் கேக்கு. இன்னைக்கு நான் எப்படி எக்ஸாம் எழுதுவேன் ஒண்ணுமே தெரியாத.
Good morning teacher.
Good morning பிள்ளைங்களா. டெஸ்ட் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு டீச்சர். என்ன டீச்சர் சொல்லுவீங்க? இன்னைக்குள்ளதையும் சேர்த்து நாளைக்கு பரீட்சையா?
ஆமா, நாளைக்கு தான் பரீட்சை. இன்னைக்கு ஒரு புது பாடம் எடுப்பேன், அதையும் சேர்த்து படிங்க.
கடவுளே, இது என்னது? எல்லாத்தையும் எப்படி சேர்த்து படிப்போம்? செடி இதே படிக்கல, இனி புது பாடத்தை அதுவும் சேர்த்து படிக்கணுமா? அவ்வளவுதான், நான் செத்தேன். முட்டை மார்க் தான் எடுக்க போறேன். ஏற்கனவே இந்த பிள்ளை ஒரு முட்டை எடுக்கும், இப்போ ரெண்டு முட்டை எடுக்கும். லே சிண்டு, என்னெல்லாம் சொன்ன? என்ன பார்த்து ரெண்டு முட்டை எடுப்பேன்னா? நான் உன்னை பத்தி சொல்லலையே, நான் சும்மா பேசிட்டு இருந்தேன். லே எப்ப பார்த்தாலும் எங்களை பத்தி பேசணும்னு வச்சுக்க அடி நொறுக்கிடுவேன். டீச்சர்ட்ட சொல்லி கொடுக்கவா உனக்கு?
அங்க என்ன சத்தம்?
ஒண்ணு இல்ல டீச்சர், நாளைக்கு டெஸ்ட் உண்டான்னு பூமாரிட்ட கேட்டேன்.
ஒருத்தரும் கிளாஸ்ல படிக்கிறது கிடையாது, ஒரே பியாச்சு தான். இனி யாராவது கிளாஸ்ல பேசி பாருங்க, எல்லாரையும் வெளியே கொண்டு நிப்பாட்டுதே. டீச்சர் வந்து பாப்பாவ, உங்களுக்கு கூட அஞ்சாறு அடி தருவாவ.
Sorry teacher.
சிண்டு, உனக்கு இப்ப ரொம்ப கூடி போச்சு. இப்ப நான் போர்டுல தமிழ் வார்த்தைகள் எழுதி போடுவேன், அதை நீ இங்க வந்து படி வா.
லே மச்சான், நீ வசமா மாட்டுன. ஏம்ல பூமாரி கிட்ட பேசுன, இப்போ என்ன டீச்சர் கூப்பிடுதா உள்ள போ போ. எட்டி பூமாரி, எல்லாம் ஒன்னால தான் டி. போலங்க, உன்னை யாரு என்கிட்ட பேச சொன்னது? நான் பேசாம தானே இருந்தேன். எட்டி உன்னை டீச்சர் கிட்ட மாட்டி விடுவேன். லே மறுபடியும் என்கிட்ட பேசிட்டு இருக்க, டீச்சர் கூப்பிட்டு அடிக்க போறா, ஓடிரு.
சிண்டு இங்க வா, என்ன எழுதிருக்கேன் போர்டுல, வந்து வாசி. என்ன எதுக்கு பாத்துட்டு இருக்க? என் மூஞ்சிலேயே எழுதிருக்கு, போர்டை பார்த்து வாசி.
ஆ ஆ சரி டீச்சர். ஓ ல
ஆ, மேல படி,
வை யா இர் ஓ ஓ
சேர்த்து படி, சீக்கிரம் படி, பெல் அடிக்க போகுது.
உளவையார்.
என்னது உளவையாரா? குமாரி, போர்டுல எழுதி போட்டிருக்க வார்த்தையை இங்க வந்து படி வா.
நம்ம தப்பா படிச்சிட்டோமோ? உளவையார் கரெக்ட் தானே? வந்துட்டா. ஔ வை யா இர் ஔவையார்.
என்னது ஔவையாரா?
கரெக்டா வாசிச்ச, very good Poomari.
Thank you teacher. Teacher, அவ அவ தான் தப்பா வாசிக்கான்னு நினைக்கேன் டீச்சர்.
என்னது அவ தப்பா வாசிச்சாளா? நீ தப்பா வாசிச்சுக்கிட்டு பழிய போடுதியா? அரை வர சுபின் கூட உட்கார்ந்து கதை பேசுவ அப்படிதானே? கதை பேசுனா இங்க படிச்சு கொடுக்கறது எப்படி மண்டையில ஏறும்?
டீச்சர், நான் கதெல்லாம் பேச மாட்டேன் டீச்சர். நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை டீச்சர். நீ ரொம்ப நல்ல பிள்ளை, நல்லா நடிக்க. ஐ ஜாலி, டீச்சர் கிளாஸ விட்டு போயிட்டாவ. ஐயோ கம்பு. டீச்சர், டீச்சர் அடிக்காதீங்க டீச்சர்.
எத்தனை தடவை இந்த வார்த்தையை சொல்லி கொடுத்துருக்கேன் உனக்கு. பூமாரி இதே கிளாஸ்ல தானே படிக்கா, அவ ஒழுங்கா வாசிச்சாளா? நம்ம தாய்மொழி தமிழ், அத கூட ஒழுங்கா வாசிக்க தெரியலன்னா உன்னெல்லாம் என்ன செய்ய? கிளாஸ்ல உனக்கு பேச்சு ரொம்ப கூடி போச்சு. உனக்கு அடி கொடுக்கலன்னா நீ அடங்க மாட்ட. அடி உதவுத மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்.
டீச்சர் அடிக்காதே டீச்சர். ஏப்பா அடிக்காதீங்க.
ஏய் அடிக்கவே இல்ல, அதுக்குள்ள அழுதுட்டு அடக்க.
நாளைக்கு ஒழுங்கா படிப்பேன் டீச்சர்.
நாளைக்கு ஒழுங்கா படிக்கலாம், இன்னைக்கு தப்பா படிச்சில்ல, அதுக்கு முதல்ல கையை நீட்டு. கையை நீட்டலன்னா முட்டு கீழே அடிப்பேன்.
கால்ல அடிக்காதீங்க டீச்சர். கைய காட்டுவே டீச்சர். ஒரே கதை பேச்சு வேண்டியதை நல்லா அடி கொடுத்தாதான் அடங்குவான் இவன். டீச்சர், டீச்சர், மெதுவா அடிங்க டீச்சர். கை வலிக்கு. எப்ப, ஐயா, எப்ப, ஐயா,
இப்போ ஒழுங்கா வாசி.
ஆவ், வை, யா, இர்.
ஔவையார் ஒழுங்கா புரிஞ்சா?
ஆமா டீச்சர், புரிஞ்சு.
இடத்துல உட்காருப்போ.
ஏட்டி சிரிச்சுட்டா நிக்க. உன்னால தான் என்ன அடிச்சாவ. ஏய், எல்லாம் நீதான் அப்படி காரணம். லேய், அடிபட்ட பிறகு நீ அடங்க மாட்டியா? டீச்சர் சொல்லி கொடுக்கவா? ஓடிட்டான்.
மக்களே, லஞ்சுக்கு பெல் அடிச்சாச்சு, எல்லாரும் சாப்பாடு எடுத்து சாப்பிடுங்க.